நடுவண் புலனாய்வுத்துறை இயக்குநர் நியமனம் உள்ளிட்ட நிர்வாக நியமனக் குழுவில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி எப்படி இடம்பெற முடியும் என துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் உள்ள தேசிய நீதித்துறை குழுமத்தின் நிகழ்ச்சியில் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்தியா போன்ற ஜனநாயக நாடுகளில் நடுவண் புலனாய்வுத்துறை இயக்குநர் நியமனத்திற்கான குழுவில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி எப்படி இடம்பெற முடியும் என்று வினவினார். இதற்கு சட்டப்பூர்வ காரணம் உள்ளதா என்ற அவர், இது ஜனநாயகத்துடன் ஒத்துப்போகவில்லை என்றார். நிர்வாக நியமனம் தொடர்பான பணிகளில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை எப்படி ஈடுபடுத்தலாம் என்றும் அவர் வினவினார். அனைத்து அமைப்புகளும் அரசியலமைப்பு எல்லைக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என்றும், அரசுகள் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அவைக்கு கட்டுப்பட்டவை என்றும் கூறினார்.